Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். கடந்த முறை வடநாட்டில் போட்டியிட்டு வயநாட்டில் மட்டுமே வெற்றி பெற்ற ராகுல் காந்தி இந்த முறை வயநாட்டிலையும் தோத்து கடைசி கடல்ல தான் சீட்டு தேட போறாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறார் மத்திய பிரதேசத்துடைய முதல்வர் மோகன் யாதவ்.
100% வாக்குப்பதிவை நோக்கி செயல்பட்டு கொண்டிருக்கிற தேர்தல் ஆணையம் பிங்க் வாக்குச்சாவடி அமைச்சிருக்காங்க. அதனுடைய சிறப்புகள் என்ன பார்க்கலாம்.
மத்திய சென்னையுடைய வேட்பாளர் தயாநிதி மாறன் கடந்த முறை 75% நிதியை செலவு செய்யல அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்ட அதற்கு எதிராக வழக்கு தொடர்ந்திருக்கிறார் தயாநிதி மாறன்.
திகார் சிறையில் இருக்கக்கூடிய டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இனிப்புகளா சாப்பிட்டு சர்க்கரை ஹை பண்றாருங்க, அதன் மூலியமா பெயில போடணும்னு ட்ரை பண்றாருங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்காங்க சிறைத்துறை நீதிமன்றத்தில்.
வட சென்னையில இரவு நேரத்துல மின்சாரத்தை துண்டிச்சுட்டு தொகுதி முழுக்க பணம் கொடுத்து திமுக அப்படின்னு சத்யபிரதா சாகு கிட்ட புகார் கொடுத்திருக்கிறார் வட சென்னையுடைய பாஜக வேட்பாளர் பால் கனகராஜ்.
விருதுநகர் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார் தேர்தல் விதிமுறைகளை மீறிட்டாங்க, எல்லாரையும் மீறி வாக்குறுதிகளை செய்தியாளர்கள் சந்திப்புல தெரிவிச்சுட்டாங்க அப்படின்னு காங்கிரஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு.
75 ஆண்டுகளில் இல்லாத மழை ஒரே நாளில் துபாயை கலங்கடித்து மூழ்கடித்தது. என்ன நடந்தது துபாயில்?
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைன்ஸ். இந்த ராகுல் காந்தியும் பாலிடிக்ஸ்ல ஒரு கேரக்டர் இருக்காப்ல, ஒருத்தர் தான், அவரை கிண்டல் அடிக்காத ஆட்களே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு நல்ல ஒரு ஒரு பொலிட்டிக்கல் மெட்டீரியல்.
ரெண்டு பேரா? அது தோத்தா ஃபாரின் போயிடுவாரு, ஜெயிச்சா இங்க இருப்பாரு. அதை வேற கட்சிகள் கூட சொல்றாங்க.
ஆமா, குறிப்பா அவங்க குடும்பத்துடைய கோட்டை அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த அமேதியை வந்து இப்போ தோக்கடிச்சு தோத்து போய் விட்டுட்டு வந்துட்டாரு.
அப்போ வயநாடு
அதுதான் இப்போ வடநாட்டுல இருந்து வயநாட்டுக்கு போயிட்டாப்ல. இப்போ வயநாட்டுல நிக்கிறாரு, அங்கேயும் தோத்துருவாரு. தோத்ததுக்கு பிறகு எப்படியும் அவர் கடல்ல தான் ஏதாவது மக்களவை தொகுதி இருக்கான்னு தேடி
இல்ல, ஒரு காங்கிரஸ் தலைவராக தன்னை வரக்கூடிய அளவுக்கு கட்சிக்காரங்களால போற்றப்படுபவர் இல்லையா, முன்னிறுத்தப்படுவர், இந்திய பிரதமராக முன்னிறுத்தப்படுவர். ஒரு தொகுதியில தோக்கறாரு அப்படின்றப்போ உண்மையிலேயே அது கேள்விக்குள்ளாகும். இதை தாண்டி 2003 வரைக்கும் காங்கிரஸ் தான் அதிக ஆண்டுகளை இந்தியா ஆண்டிருக்கு அப்படின்ற ஒரு புள்ளி விவரத்தையும் சொல்றாங்க. அதை தாண்டி அதற்கு பிறகுதான் பாஜக அப்படிங்கிறது ஆட்சி கட்டில வந்தது. கமல்நாத் சில காலங்கள் இருந்தார். இந்த இதெல்லாம் சொல்றாங்க. சொல்லிட்டு இவ்வளவு ஆண்டு காலம் இருந்த காங்கிரஸ் இந்தியாவுக்காக என்ன திட்டங்களை பண்ணுச்சு, ஒரு நிலையான திட்டங்கள் என்ன கொண்டுச்சு அப்படின்ற பார்வையும் முன்வைக்கிறாரு. இந்த தேர்தலுக்கு அப்புறம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் அவர் போட்டியிடுறதுக்கான தொகுதி கடல்ல எங்கேயாவது இருக்கா அப்படின்ற மாதிரி போய் பாப்பாரு அப்படின்ற கருத்தையும் முன் வச்சிருக்காரு.
மத்திய பிரதேசத்துல மோகன் யாதவ் சும்மா வந்து அவர் கிண்டல் பண்ணிட்டு போகாம இன்னொரு விஷயத்தை சேர்த்து ஆட் பண்ணியிருக்காப்ல. கடந்த முறை வந்து அவர் உத்தரப்பிரதேசத்துல வந்து நிற்கும் போது நம்முடைய மதத்தை இழிவுபடுத்தினாரு, அதை இழிவுபடுத்தினார், இதை இழிவுபடுத்தினாரு, மக்கள்கிட்ட ரொம்ப வெறுப்பை சம்பாதிச்சிட்டாரு. இந்த முறை வயநாட்டுக்கு போறாரு, எப்படியும் அங்கே தோத்துருவாரு, தோத்துட்டு கடைசியில அவர் கடலை தான் சுற்றி சுற்றி வரணும் போல அப்படின்னு. சரி சார், நீங்கள் தான் சாகர்மாலா திட்டம்லாம் கொண்டு வரீங்களே, அதில் ஏதாவது ஒரு நல்ல தொகுதியாக பார்த்து அவர் கொடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கும் போல.
ஆனா ஒரு தெளிவான பார்வையே இல்லை. சனாதனம் குறித்த கருத்து கூட்டணி கட்சி சொல்லுது, அதுக்கு காங்கிரஸ் அதுக்கு என்ன கருத்தை சொல்லுது, ஆமோதிக்குதா, எதிர்க்குதா, இல்ல வெறுக்குதா, அதோட கூட்டணி வச்சிருக்கீங்களேன்ற கருத்தையும் முன் வச்சுட்டாங்க.
ஏங்க நம்ம சைட்லைட்ஸ்லேயே சொல்லியிருந்தாமே காங்கிரஸுடைய செய்தி தொடர்பாளர் வந்து அதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு.
அதாவது ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. இப்ப என்னன்னா, செலவு பண்றதுக்கு காசு இல்லாதனால திமுக கிட்ட கையேந்த வேண்டிய நிலையில காங்கிரஸ் இருக்கும்போது அது சொல்ற கருத்துக்கள் எல்லாம் எதிர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு தைரியம் இல்லாம இருக்கா அப்படின்ற கேள்வியும் இருக்கு.
தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த தேர்தலுக்கான சிறப்பு ஏற்பாடா பிங்க் வாக்குச்சாவடி.
என்னது புரியல.
அதாவது இந்த மெட்ரோலாம் பிங்க் ஸ்குவாடுன்னு கொடுப்போம்.
இது எஸ்
ஆனால் அவங்களாம் வந்து பிளாக் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. நீ ஒன்றா பிங்க்னு அடா பிங்கா அப்படின்ற மாதிரி அதெல்லாம் இல்லை, பிளாக் ட்ரெஸ் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் இந்த வாக்குச்சாவடி பிங்க் நிறத்துலேயே இருக்கும். பிங்க் வந்து பெண்களுக்கான நிறம் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. உடனே அதுக்கெல்லாம் நீங்கள் அப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, அப்படி நிறங்கள் தானே அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அங்கே முழுவதுமாக பெண்கள் இருப்பாங்க.
லேடிஸ் ஒன்லி வாக்குச்சாவடிகளா?
ஆமாம், அதாவது வாக்குச்சீட்டு அந்த முகவரும் பெண்கள் இருப்பாங்க, அதிகாரிகள் தேர்தல் அதிகாரியும் பெண்கள் தான் இருப்பாங்க, எல்லாமே பெண்களா இருப்பாங்க. அங்க யார் யார் போகலாம், மாற்றுத்திறனாளிகள் பெண்கள் போகலாம் அப்படின்ற மாதிரியான வரையறையும் கொடுத்துருக்கு. இதை எதுக்கு தேர்தல் ஆணையம் பண்ணுது அப்படின்னா 100% வாக்கு பதிவுக்கான ஒரு முன்னிறுத்தலா. இதை ஏன் பண்ணுது அப்படின்னா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு வாக்குச்சாவடி அப்படின்ற மாதிரி அங்க இருக்கிற வாக்குச்சாவடிகள்ல ஏதாவது ஒரு வாக்குச்சாவடி தேர்ந்தெடுத்து அதை பண்றாங்க.
ஓகே.
இதை தாண்டி காஞ்சிபுரத்துல, அதாவது ஸ்ரீபெரும்புதூர்ல வந்துட்டு அங்க ஒரு வாக்குச்சாவடியில பசுமை வாக்குச்சாவடி மையம் ஒண்ணு வச்சிருக்காங்க.
ஸோ இது வந்து ஓகே, இந்த ஸ்பெஷல் போலிங் பூத்தில் வந்து இது ஒரு வெரைட்டியான போலிங் பூத்து.
வெண்டைக்காய், ஆமா, இல்ல அது அங்க மட்டும்தான். அந்த பசுமைங்கிறது அது அங்க காஞ்சிபுரத்துல மட்டும்தான் பண்ணிருக்காங்க.
ஆ
வெண்டைக்காய் அப்படிலாம் காய்கறி எல்லாம் போட்டு உட்காரத்து கூட தென்னங்கீத்துல போட்டு வச்சிருக்காங்களாமா. அந்த அளவுக்கு ஸ்பெஷலா ஒரு ஹைப்பை கூட்டியிருக்காங்க.
ஓ
அங்க வந்து அவங்க வாக்குச்சாவடிக்கு வர்றவங்க ஒரு வேளை கியூ ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க வெயிட் பண்றதுக்காக பந்தல்லாம் போட்டு வேற மாதிரி ஒரு, அதாவது ஒரு திருமண நிகழ்வு, ஒரு சுப நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க.
ம்
இதெல்லாம் தேர்தல் ஆணையம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாலும் ஓட்டைகள் அப்படின்னு பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
பந்தல் எதுவும் ஓட்ட விழுந்துருச்சா? ஏங்க அப்படியெல்லாம் சொல்றீங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
என்னத்த சொல்றது?
தேர்தல் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இவிஎம் எந்திரங்கள் எல்லாமே வந்து இப்போ வாக்குச்சாவடிகளுக்கு போயிட்டு இருக்கு. பூத் ஸ்லிப் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் அந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட் தங்களுடைய பேர் இருக்கான்னு ஒரு செக் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாப்பா, ஏதாவது தூக்கிட்டு போனாங்க, மலையில கூட தூக்கிட்டு போனாங்கன்னா தகவல் வந்திருக்கு. தேர்தல் ஆணையம் சிறப்பா இந்த தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக முனைப்புகளை எடுக்குது. தமிழ்நாட்டுல ஒரே கட்டமா தேர்தல் அப்படிங்கிறது தமிழக மக்களை நம்ம ஒவ்வொருவரும் பெருமைப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு கட்டுக்கோப்பான சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு மாநிலமா இந்திய அளவுல பார்க்கப்படுது.
ம் அப்புறம் இந்த ஆண்கள் எல்லாம் வந்து இந்த பிங்க் பூத்து பக்கம் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தேர்தலுக்கு ஓட்டு போட மட்டும்தான் போகணும்.
ஆமா, கரெக்ட். வெளியில வந்து போர்டு வச்சிருப்பாங்க, இங்கு பெண்களுக்கு மட்டும்தான் போட்டிருப்பாங்க, பார்த்து ஜாக்கிரதையா போங்க. எல்லாரும் ஜெயிலுக்குள்ள வந்துட்டு நல்ல சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை, கொசு கடிக்குது, எலி வருது, தண்ணி வருது
என்னமோ 10 வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு இருந்த மாதிரியே பேசிட்டு இருக்காரு. என்ன விஷயம்?
அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ இந்த நேற்று கூட ஒருத்தர்.
சரியா? இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன் பாளையங்கோட்டை சிறையினிலே அப்படின்ற மாதிரி பாட்டெல்லாம் வரும் தெரியுமில? அந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தா ஒருத்தர் மாம்பழம் சாப்பிட்றாராம், அப்புறம் அரிசி என்ன வடநாட்டு பாவ் பாஜி, அப்புறம் கச்சோடி இதெல்லாம் சாப்பிட்ற.
ஆ
கச்சோடிலாம் தெரியும்ல, அப்படி ஒரு முறை மொறு மொறு இருக்கும், அதில் ஸ்வீட் ஊற்றி கொடுப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்டுன்னு இருக்கிறாரா.
ஆமாம் சரி
அவருக்கு வந்து சுகர் அந்த லெவல் 2 சொல்லுவாங்க இல்லையா, B2வா அது என்னது அது சொல்லுவாங்களாமா.
ஆமாம் சரி ரைட்டு, ஏதோ ஒரு சுகரு
அதெல்லாம் சாப்பிட்டா அவருக்கு சுகர் ஜாஸ்தியாகி வேற மாதிரி ஆயிரும் அப்படின்றதுனால வேற மாதிரி ஆகணும்னு தான் அவர் சாப்பிட்றாருன்னு சொல்லி நீதிமன்றத்தில் புலம்பு புலம்புன்னு புலம்பியிருக்காங்க.
அதெல்லாம் கிடையாது. அவர் எதுக்காக சாப்பிட்றாருன்னு கரெக்டாக சொல்லுங்க. ஜாமீன் வேண்டும் என்பதற்காக வேண்டுமென்றே சர்க்கரையை அதிகமாக உண்கிறார்.
வேண்டும் என்பதற்காக வேண்டும் என்று இவர் சாப்பிடுகிறார் your honour அப்படின்ற மாதிரி நீதிமன்றத்துல
என்ன வேண்டும் என்பதற்காக ஜாமீன் your honour. கடல்லையா இல்லையா உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
அப்படின்ற மாதிரி புலம்பியிருக்காங்க. ஏற்கனவே அது சுகர் 2 ஸ்டேஜில் அவருக்கு இருக்கிறதுனால இந்த மாதிரியான உணவுகள்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னம்னா அவருக்கு சுகர் ஜாஸ்தியாகி வேற மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுத்தும். அதன் மூலியமா மருத்துவ பெயில் அப்படி மெடிக்கல் பெயில்
இங்க ஒருத்தர் நெஞ்சவலின்னு சொல்லி அவருக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி கடைசியா அவரே கொண்டே உள்ளதான் வச்சிருக்காங்க. நீங்க சுகருக்கெல்லாம் எஸ்கேப் ஆயிடலாம்னு நினைக்கிறீங்க.
இல்ல, அவரு ஆஃப்டர் ஆல் அவர் மினிஸ்டர் தானப்பா, இவரு the greatest CM இல்ல
இதுக்கு முன்னாடி சிஎம் யாரும் அரெஸ்ட் பண்ணதே இல்லை. சிஎம்மா இருக்கும்போது அரெஸ்ட் பண்ணது இல்லை.
அப்படின்னு அவரு நினைத்திருக்கலாம், அல்லது அவருடைய வக்கீல் யாராவது அவருக்கு குழு கொடுத்துருக்கலாம், என்னன்னு தெரியல. அது போர் அடிச்சிருச்சா என்னமான்றது தெரியல. எலெக்ஷன் நேரத்துல வரணும், வெளியில வரணும் அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிருக்கார் போல. அதற்கான முயற்சிகள்ங்கிறார். அதை அப்படியே ஓப்பனா நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க. அவருக்கு என்ன உணவு கொடுக்குறாங்க, 3 நாள் 3 வேளையும் என்னென்ன உணவு கொடுக்கப்படுது, இடையில என்னென்ன கொடுக்கப்படுது அப்படின்ற லிஸ்ட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ கடைசியாக அவருக்கு இந்த டயட் ஃபுட்லாம் கொடுத்து, சார் நீங்கள் இன்னும் ஸ்லிம்மாக நல்லா ஆரோக்கியமாக வெளியே போட்டு நினைப்பாங்க.
இல்ல, ஒரு சிறையில் இருக்கக்கூடியவருக்கு எந்த அளவிற்கான ஒரு கொடுக்கப்படுது, அதை தாண்டி மக்களோட வரிப்பணம் எப்படி, அதாவது சட்டம், அதிகாரம், ஜனநாயகம் அப்படிங்கிறதுல எந்த அளவுக்கு பார்க்கப்படுதுன்றது நீங்களே பாருங்க மக்களே.
ப்ரிவிலேஜ். இந்த ஒரு நாள், ஒரே நாள் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு ரெஸ்ட் விடுங்கப்பா, அவங்க யோசிச்சுட்டு உங்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு நாளில் எல்லா கட்சிகளுக்கும் வந்து அந்த பரபரப்பு தாங்க முடியல. இல்லை எங்களுடைய வெறி இன்னும் அடங்கலை, நாங்கள் இன்னும் நிறைய செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக போய் தேர்தல் ஆணையத்தை போய் தட்டி, சார் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, இதை கொஞ்சம் கிளாஸிஃபை பண்ணுங்க, இதை கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க.
ஏப்பா நான் வந்து பொட்டி எடுத்துட்டு போய் அங்கங்க வெப்பனா, வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் பண்ணல, உங்க பிரச்சனையை பார்ப்பனா அப்படின்னு அவங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த லெவலுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கு. அதில் முதல் பிரச்சனை என்னன்னா, மத்திய சென்னை தயாநிதி மாறன் அவர்கள் ஏற்கனவே எம்பியாக இருந்தார், இப்போ வேட்பாளராகவும் அந்த இடத்துல களம் காணுகிறார். இந்த நேரத்தில் அங்கே எடப்பாடி பழனிசாமி அவர்,
வாங்கின காசெல்லாம் கொடுத்துட்டாங்க, அவர் ஒண்ணுமே வச்சுக்கலங்க, ஆனா அவர் அப்படி சொல்றாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம், என்னன்னா அதாவது இந்த எம்பி லேட்ஸ், அதாவது ஒவ்வொரு எம்பிக்கான தொகுதி மேம்பாட்டு நிதின்னு சொல்லிட்டு வருஷத்துக்கு 5 கோடி ரூபா வழங்குவாங்க. மொத்தமாக 5 வருஷத்துக்கு 25 கோடி ரூபாய். அதில் கொரோனா நேரத்தில் வந்து ஒரு 5 கோடி ரூபாய் முதல்ல இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பிறகு முதல்ல 2 கோடி ரூபா, அப்புறம் 3 கோடி ரூபா, அந்த மாதிரி ஒரு 17 கோடி ரூபாய் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த 17 கோடியில் தயாநிதி மாறன் வந்து வெறும் 25% தான் செலவு பண்ணியிருக்காரு, 75 விழுக்காடு செலவு பண்ணாமல் அப்படியே வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மத்திய சென்னை தொகுதியில் தேமுதிகவுடைய வேட்பாளர் பார்த்தசாரதி அவர் ஆதரித்து பேசும்போது சொல்லியிருக்காரு. சொன்னதுதான் பிரச்சனையாக மாறி இருக்கு.
இதுல என்னன்னா, அந்த வந்த 17 கோடியில 95% செலவு பண்ணிட்டேன், மிச்சமும் 17 லட்சம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது அதுவும் 17, இதுவும் 17 17 7 1 8 7 1 8 அப்படி மேட்சிங் பண்ணிருக்காரு.
ஆமாம், அதாவது 17 கோடியில் 17 லட்சம் தான் இருக்கு. அது கிட்டத்தட்ட அப்படி சொல்றாரு. இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அந்த எம்பி லேட்ஸ்னு ஒரு இணையதளம் இருக்குண்ணே, அந்த இணையதளத்தில் ஏற்கனவே இருந்த தரவு அப்படியே இருக்கு, அதை அவங்க வந்து அப்டேட் பண்ணலை.
ம் ம்
இன்னொரு சிக்கல் என்னன்னா, அதோடைய வெர்ஷன் 2ன்னு இன்னொரு இணையதளம் இருக்கான், அதில் சரியாக அப்டேட் பண்ணிட்டாங்களாம்.
ஓகே.
அது பக்கம் பார்லிமெண்ட்டுக்கான அந்த சன்சத்,
ஒருவேளை டேட்டா வழங்கின குழு நபர் யாராவது ஒருத்தர் பழைய டேட்டாவை எடுத்து கொடுத்துட்டாரோ என்னமோ தெரியல.
எஸ், இணையதள குழப்பம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. டிஜிட்டல் சன்சத் அப்படின்னு நாடாளுமன்றத்துடைய
இல்லை, இது அப்படி இருந்தா கூட தப்பிச்சுக்கலாம்ல. நான் இப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்துல இருந்து தான் எடுத்தேன், அங்க இப்படிதான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா கூட
எம்பி லேட்ஸ்னு அதுக்குன்னு தனி இணையதளம் இருக்கு. ஆனால் அதை வந்து சரியாக அவங்க அப்டேட் பண்ணல, பராமரிக்கல அப்படிங்கிறது ஒரு சிக்கலாக இருக்கு.
அது யாரோட தப்பு?
அப்படியே அடுத்து போவோம். ஆனால் தயாநிதி மாறன் அதெல்லாம் சொல்லலை. இவர் வந்து என்னுடைய பணியை கொச்சப்படுத்துறாரு, இவர் வந்து என்னுடைய வெற்றியை வந்து மக்கள்கிட்ட அவதூறு பரப்பி தடுக்கிறாருன்னு சொல்லி.
ம் எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இப்போ எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க, நீங்க அதுக்கு விளக்கம் வர கொடுத்தீங்க. இந்த சொத்து மதிப்பு தாக்கல் பட்டது, ஒரு ஒரு வேட்பாளர்களுக்குமான சொத்து மதிப்பு தாக்கல் பட்டது.
ஆமாம், அசட்ஸ் அண்ட் லைபிலிட்டிஸ்
ஆமா, அப்ப என்னன்னா இந்த அடையாறு போட் ஹவுஸ் சேர்க்கப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. அப்படியே அதுக்கும் சேர்த்து ஒரு அறிக்கையோ அல்லது ஒரு தாஸ்தாவேஜுகளுடைய இதோ ஏதாவது கொடுத்தீங்கன்னா கிளாரிட்டி கிடைக்கும்.
இப்படி தம்பி, இப்போ நாங்கள் அவதூறு வழக்கு போட்டிருக்கோம், அதுக்கு அவர் பதில் சொல்லணும். அதை விட்டுவிட்டு மற்றதெல்லாம் பேசாதீங்க. எங்கள் சொத்து வழக்கு நாங்கள் பார்த்துப்போம், நீங்கள் இதெல்லாம் பேசக்கூடாது.
சரி சார், சரி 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 சரி.
இப்போ அவதூறு வழக்கு வந்து தயாநிதி மாறன் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலே போட்டிருக்காரு. அநேகமாக அடுத்து ஒரு நல்ல விஷயமா, அதாவது நல்ல பரபரப்பான விஷயமா இது பார்க்கப்படும் நினைக்கிறேன். என்ன விசாரித்து தீர்ப்பு வரப்போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
விருதுநகர் பாஜக வேட்பாளர் ராதிகா சரத்குமார்.
ஸ்டார் தொகுதியாச்சு, ஸ்டார் வேற,
ஆமா, ஸ்டார் நிக்கிறதுனால ஸ்டார் தொகுதி இல்லையா?
2-3 ஸ்டாராக நிற்கிறாங்க.
இல்ல சரி, அதில் வந்து அவங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
என்ன கம்ப்ளைண்ட்டு? சுகர் கம்ப்ளைண்டா? அது கெஜ்ரிவாலோட முடிஞ்சது. சாரி, விஷயத்துக்கு வாங்க.
கெஜ்ரிவாலோட முடிஞ்சது.
ஆமாம்,
என்னன்னா 6 மணியோட பிரச்சாரம் முடிஞ்சது இல்லையா?
ம்,
அதுக்கப்புறம் செய்தியாளர்கள் சந்திப்புல தன்னுடைய வாக்குறுதிகள் என்ன அப்படின்ற மாதிரி வாக்கு கேட்டதாக ஒரு புகாரை சொல்லி மணிகண்டன் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிருக்காரு.
வாக்குறுதிகளை சொல்லி வாக்கு கேட்டிருக்காங்க.
அது 6 மணிக்கு மேல ஒரு 7 மணிக்கு அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் ரைஸ் பண்ணியிருக்காரு. இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன நடவடிக்கை எடுக்கும் அப்படிங்கிறது தெரியல.
அது போக வந்து மாணிக்கம் தாகூர், அதாவது அந்த தொகுதியுடைய சிட்டிங் எம்பி, அவர் மேலேயும் சில குற்றச்சாட்டுகள் அல்லது அவதூறுகளை வந்து அவங்க பேசியிருக்காங்க. அதனாலையும் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். நாங்களாம் 6 மணியோட சார் கரெக்டாக வந்து அந்த பிரச்சாரத்தை முடிச்சிட்டோம், ஆனால் இவங்களாம் அதை பண்ணல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு
இல்லை, இப்போ எனக்கு இதில் ஒரு டவுட் இருக்கு. இப்போ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது வந்து சுயேட்சை வேட்பாளர் மணிகண்டன் அப்படின்ற ஒரு தகவல் இருக்கு. அதுபோக மாணிக்கம் தாக்கூரை அவதூறாக பேசிய இந்த கம்ப்ளைண்ட் மாணிக்கம் தாக்கூர் அவதூறாக பேசுனதுக்கு கொடுத்தாரா, இல்லை 6 மணிக்கு மேல இவங்க செய்தியாளர் சந்திப்பில் எடுத்து கொடுத்தாங்களா?
எல்லாம் சேர்த்து மொத்தமாக
மொத்தமா ஒரே கம்ப்ளைண்ட்ல நிறைய கம்ப்ளைண்டா?
மொத்தம் எல்லாத்தையும் எழுதிட்டாங்க போல். ஸோ ராதிகா அவர்கள் வந்து இதற்கெல்லாம் வந்து விளக்கம் கொடுக்கணும். அது போக அவங்கள வந்து ஏதாவது தகுதி நீக்கம் பண்ணணும், போட்டியிடக்கூடாது, ஏதாவது சொன்னாலும் சொல்லுவாங்கல்ல,
மறுபடியுமா? சரி, வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்கணும்.
எல்லாம் அதுதானங்க, வேற என்ன இருக்கு? அதாவது ஐயா அப்பாவு அவர்களுடைய அந்த கேஸ் எவ்வளோ நாள் இழுத்துதுன்னா நமக்கு தெரியும்.
எவ்வளவு நாள் கழிச்சு அவரு கிட்டத்தட்ட முடிய போக
அவர் எம்எல்ஏ பதவியை முடிச்சு கரெக்டாக அடுத்த தேர்தலில் வாக்கு எண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கேஸுடைய தீர்ப்பு வந்துச்சு. அந்த நிலமெல்லாம் இருந்தது
பார்க்கலாம் புகாரின் மீது என்ன நடவடிக்கை அப்படிங்கிறது. வடசென்னையில் மின்சாரம் துண்டிப்பு,
திமுக ஆட்சினாலயா? அதை விடுங்க, விஷயத்துக்கு வருவோம்.
அதுவும் ஒரு காரணம். வேற ஒரு காரணத்துக்காக மின்சாரத்தை துண்டிக்கிறார்கள். இப்போ நீ ரீசனை சொல்லு, நான் அதுக்கு முன்னாடி ஒரு 2 பாயிண்ட் சொல்லிடுறேன்.
வேணும்
இதுல வந்து 2 ஒரே கலர்ல 2 மங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒன்னு, இப்போ வந்து சம்மர் அப்படிங்கிறதுனால மின்சார தேவை அதிகரிச்சிருக்கு. ஸோ இதை நம்ம கட் பண்ணோம் அப்படின்னம்னா கொஞ்சம் ஒரு சில பல யூனிட்டுகளை மிச்சம் பண்ணலாம். அப்படியே இன்னொன்னு அது என்னன்னா பணப்பட்டுவாடா அப்படின்றத சமாச்சாரங்களையும் நிறைவுபடுத்தி விடலாம் அப்படின்ற 2 மாங்காயை அடித்திருக்கிறார்களா அப்படின்ற கேள்வி.
இல்லை, முதல் மாங்காய் வந்து நான் ஒத்துக்கிறேன். அது அனில் சார் கூட அனில் அம்பானி சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். சரி, இது என்னன்னா அந்த மின்சார தேவைங்கிறது சம்மர் டைமில் கொஞ்சம் அதிகரிக்க தான் நிறைய பேர் ஏசி போடுவாங்க, அதனால அதிகரிக்கும்.
சரி, இப்போ என்னன்னா இந்த நேரத்தில் எது கட் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க அவங்களுடைய தேர்தல் பணப்புழக்கத்தை அதிகரிக்கிறதுக்காக இந்தியன் எக்கானமிக்கு வந்து
தம்பி எவ்வளவு வார்த்தை ஜாலத்தை பயன்படுத்துறா பாருங்க, பணப்புழக்கமா
இந்தியன் எக்கானமிக்கு ஒரு நல்லது செய்யறதுக்காக திமுக வந்து அந்த வேலையை செஞ்சிருக்கு.
வேணும்னு சும்மா பெட்டியில இருக்கிற பணத்தை நாலு மக்களுக்கு பயன்படுமேன்ற நல்ல எண்ணத்துல,
நல்ல எண்ணத்துல, அது நமக்கு ஓட்டு போட்டா அது நமக்கு இன்னும் நல்லா இருக்குமேன்ற ஒரு நல்ல எண்ணத்துல கொடுத்துருப்பாங்க போல. அதை போய் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு தேர்தல் ஆணையத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்களா?
அதுக்காக சும்மா லைட் ஆஃப் பண்ணாங்க, அதை போய் மின்சார தடையை ஏற்படுத்தி பணப்பட்டுவாடா செய்கிறார்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஆக்சுவலாக இது ஆமாம், வடசென்னையில் பால் கனகராஜ் அவர் ஏற்கனவே வக்கீல்.
வடசென்னை இல்லையா?
அவர் ஹைகோர்ட்டுக்கே வந்து தன்னுடைய ஜூனியர்ஸோட பவனியாக அப்படியே பல்லக்கில் போகிற ஆள். அவர் வந்து சும்மா இருப்பாரா? அவர் உடனே ஒரு கம்ப்ளைண்ட் எழுதிட்டாப்ல, உயர் திரு தலைமை தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாகு அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை தேர்தல் ஆணையர்
தம்பி பக்கத்துல இருந்து பேனா எடுத்து கொடுத்த மாதிரியே பேசுறாயா?
சொன்னார். தலைமை தேர்தல் ஆணையத்திட்ட போய் கொடுத்து இந்த மாதிரி இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் சார்ன்ட்டு திமுக காரங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு.
இல்லை, இது ஒரு சிவியரான கம்ப்ளைண்ட் தானே. பணப்பட்டுவாடா அப்படிங்கிறது ஆதாரம் கிடைச்சது அப்படின்னா அதை நம்ம வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றது அப்படிங்கிறது ஜனநாயக வழியில ஒரு செஞ்சுதானே ஆகணும், தார்மீக கடமை இல்லை.
ஆமாம், ஆனால் நேற்று 6 மணிக்கு மேலே நிறைய பேருக்கு தூக்கமே வரல போல. எல்லாரும் உடனடியாக சரி ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் எழுதணும்னு எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
நாம நேத்தே பேசணும் இல்லையா, இனிமேல் புகார்கள் எப்படி வருது பாருன்றது சொன்ன பாத்தியா?
ஆமாம்,
இன்னைக்கு சைலைட்ஸே புகார் லைட்ஸ்ன்ற மாதிரி ஆகிப்போச்சு.
ஒரு நாள் ஆமாம், 24 மணி நேரத்தில் எவ்வளோ புகார்கள் வருது. நாங்கள் ஒன்று ரெண்டு தான் சொல்ல முடியுது, நிறைய இது விட்டு போயிரும் போல, அந்த லெவலுக்கு இருக்குது. அதில் பால் கனகராஜ் அவர்கள் வந்து வட சென்னை வேட்பாளர் கூட சொல்ல முடியாது, வட சென்னை திமுக மேலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான புகார். இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்படுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ஹலோ, ஆமாப்பா, இது மழையெல்லாம் நின்ன உடனே ஒரு 10 கப்பல் அனுப்பிச்சு விட்றேன்.
10 கப்பலா?
சரி சரி, இரா தம்பி, துபாய் கால். ஆ ஆ வந்துரு வந்துரு, அட வந்துருப்பா, பாதி வெளியில வந்துட்டு இருக்கு பாரு. மழை நின்ன உடனே சொல்லு, வந்துரும் பாரு, ஆட் வந்து சொல்லு. சரி நான் கூப்பிட்றேன், ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, அப்புறம் கூப்பிட்றேன்.
நான் டிஸ்டர்பன்ஸா?
சொல்லு தம்பி. ஆ
சரி ரைட்டு. என்னது துபாயின்றீங்க, 10 கப்பலுங்கிறீங்க?
தம்பி, ஒன்றும் இல்லை தம்பி, நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தர் துபாயில் இருக்காங்க.
சரி
அது இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு வெள்ளம்லாம் வந்துருச்சுல, ஒரு டேம் கட்டுறாங்களாமா, அந்த கான்ட்ராக்ட் வந்திருக்கு.
சரி,
அவர் கல் கேட்டாங்க. அப்போ நான் சரி ஓகே, திருவண்ணாமலையில் பக்கத்தில் இருக்க 2 மலையை உடச்சி சரி கல்லை அனுப்பிச்சி விட்டலாம்னு சொல்லிட்டு அப்படியே பேசி விட்டேன் நான்.
மேகதாது டேமா? ஏன் வீரபெருந்த மலையை உடைக்கிறது? சரி ரைட்டு. எதுக்கு இந்த வேலையெல்லாம்?
பார்த்துக்கப்பா, துபாயில் டேம் கட்டுறாங்க, எப்படி இருக்கு?
டேம் என்ன காரணம்? துபாயில தண்ணியே இல்லை.
மழை வெள்ளம், மழை வெள்ளம் தண்ணி
சரி ரைட்டு.
அப்படியா? மேக வெடிப்பின் காரணமாக ஏற்பட்ட பின்விளைவு விதைப்பு.
மேக விதைப்பு, மேக விதைப்பு.
மேக வெடிப்புனா தானா நடக்கிறது, மேக விதைப்புன்னா செயற்கையா நடக்கிறது.
ஆமாம், விதைப்பு. ம் எஸ்.
ஓகே தம்பி கிளாரிட்டி கொடுத்துருக்காப்ல.
என்னன்னா 75 ஆண்டுகளுக்கு பின்பு ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய மிக முக்கியமான நகரம் துபாய். அந்த துபாயில் இந்த முறை வந்து சரியான மழை, 1.5 ஆண்டுகளில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் நம்ம காயல்பட்டினத்தில் பெஞ்ச மாதிரி பெஞ்சிருக்கு.
வருஷத்துக்கே 200 மில்லிமீட்டர் தான் பெய்யுமா துபாயில, சராசரியா 200 மில்லிமீட்டர் தான்.
ஆமாம்,
இப்போ அதெல்லாம் வேற லெவல். கார் வந்து அந்த டாப் வரைக்கும் வந்துருச்சு. ரெண்டாவது இதுல அரசு எடுத்த நடவடிக்கை அப்படிங்கிறதான் உண்மையிலேயே அங்கிருந்து வரக்கூடிய தகவல் என்ன சொல்லுதுன்னா, தண்ணி நிக்குது, சேதம் இருக்கு, ஆனா அரசனுடைய நடவடிக்கை போற்றுதலுக்குரியது அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வருது.
பல இடங்கள்ல தாழ்வான பகுதிகளில் மட்டும்தான் தண்ணி நிக்குது, மற்ற இடங்கள்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, சூப்பர் மார்க்கெட்லாம் தண்ணி பூந்துருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இதுக்கு எல்லாமே இயற்கையோடு மோதினான் இப்படி அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. உண்மையிலேயே அதனாலதான் காரணமா? ஏன்னா அந்த மேக விதைப்புங்கிறது எப்பயோ செஞ்சாங்க, அதுக்கும் அறிவியல் ரீதியான காரணங்களும் சொல்றாங்க.
ம். இல்ல, இன்னொரு காரணமும் சொல்றாங்க. அரேபிய தீபகற்பத்தை தாண்டி போன புயலும் கூட அந்த மழைக்கு ஒரு பெருமழைக்கு ஒரு காரணமா இருக்கலாம்னு சொல்றாங்க.
ஒரு போட்டோ போட்டிருக்காங்க, அப்படியே கருகும்னு இருக்கு. ஒரு இரவு 12 மணிக்கு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருட்டா இருக்கு.
ம். ம். ம்.
ஒரு நல்ல ஹை ரைஸ் பில்டிங்ல இருந்து போட்டோ எடுத்திருக்காங்க.
ஓகே.
சின்ன காணொலியும் வெளியிட்டிருக்காங்க. ஒரு 15 வினாடிகள் வரக்கூடிய அந்த காணொலியில நான் பார்த்தா அப்படி இருக்கு.
புர்ஜ் கலிஃபால இருந்தா? ம்.
அந்த அளவுக்கு, அதாவது எந்த அளவுக்கு திக்கா இருந்தா அந்த அளவுக்கு கடினமா இருந்திருக்கும் அப்படிங்கிறதுல ஆலங்கட்டி மழையெல்லாம் பெஞ்சிருக்கு, ஐஸ் கட்டிலாம் விழுந்திருக்கு, கார் மேல விழுந்து பல கண்ணாடிகள் உடைஞ்சிருக்கு.
புரியுது. ஓ! நம்ம ஊர்ல வந்து மழை பெஞ்சா நூற்றாண்டு காணாத மழை.
ஆமா, அங்க பாரு.
அங்க வந்து முக்கால் நூற்றாண்டு காணாத மழை. 75 1949க்கு பிறகு இவ்வளவு பெரிய மழை பெய்ததே இல்ல. அதுக்கு முன்னாடி தான் பதிவாயிருக்கு அப்படின்றாங்க.
இதுல இன்னொன்னு என்னன்னா, ஓமன் பக்கத்து நாடு தான், துபாயோட பக்கத்து நாடு தான் ஓமன். அங்க 18 பேர் இறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவலும் கிடைச்சிருக்கு.
ம்.
துபாயில ஒரே ஒருத்தர் தான் இறந்திருக்கார். இதுக்கு காரணம் அரசனுடைய நடவடிக்கை, அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது.
ம்.
அது பாத்துங்க, வெப்ப நாடு, கிட்டத்தட்ட சம்மர்லாம் 50 டிகிரி செல்சியஸ் வரும்.
பாலைவனமும்.
பாலைவன நாடு தான் அது.
ம்.
அந்த அளவுக்கு இருக்கிற நாடுகள்லயே வடிகால் வசதி அப்படிங்கிறத அவங்க ஏற்படுத்துறாங்க. அதுதான் பார்வைங்கிறது.
ம்.
நம்ம ஊரு மக்களும் அரசியல்வாதிகளும் இதை கண்டிப்பா
நிறைய பேர் சொல்லுவாங்க, திராவிட மாடல் ஆட்சியில் வந்து இப்ப வெள்ளம் நின்றதற்கு இப்படியெல்லாம் சொன்னீர்களே, பார்த்தீங்களா துபாயிலே நிக்குது, துபாயோட நம்ம தான் சிறந்த நாடுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
5000 கோடி கொடுத்துமேயா என்னையாச்சும் செலவழிச்சிருந்தா நிக்காதையான்னு கேட்கறாங்க. அது கேட்கறான் மெக்ரான் கம்பெனில கொடுத்துட்டோம் நாங்கன்ற மாதிரிலாம் சொல்றீங்க.
அதெல்லாம்
துபாயெல்லாம் எடுத்துங்க, அரசனுடைய நடவடிக்கை அப்படிங்கிறது பார்க்கப்படுது.
அதெல்லாம் பேசக்கூடாது.
இதெல்லாம் தாண்டி துபாய் பெருமழை நமக்கு இயற்கையின்பால் ஒரு ஈர்ப்பை அடிப்படையில் கொண்டு வரணும், ஒவ்வொருத்தருக்கும் வரணும், இயற்கையை மாற்ற நினைக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் உணர்த்த நான் நினைக்கிறேன்.
இந்த எல்னினோ அப்படிங்கிற அந்த பயத்தையும் கொஞ்சம் காமிச்சிருக்கிறதா தான் தோணுது. பார்க்கலாம் இந்த இயற்கை பேரிடர் அல்லது இயற்கை
இந்த மேக விதைப்புல பல வகையான பின்விளைவுகளையும் சொல்றாங்க. கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகுமாமா, ஓசோன்ல ஓட்டையாகுமாமா, நீங்க மேக விதைப்பு பண்ணி மழை பெஞ்சுட்டா முடிஞ்சதுன்றல அந்த கெமிக்கல் மேல இருக்கும், அது சில வருடங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது.
ஓகே ஆசிட் ரெயின் அமிலமழை அந்த மாதிரி கூட வர வாய்ப்பு இருக்கு.
கரெக்ட், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க. என்ன நடக்கும்னு தெரியல. பணம் பத்தும் செய்யும்ன்றாங்க, இப்போ எத்தனை செஞ்சிருக்குன்னு தெரியல.
துபாய் மழை நமக்கு ஒரு இயற்கை பாடத்தை கற்றுத்தரும்னு நினைக்கிறேன்.
இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவலோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். இது சைட் லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.